ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இப்போதைக்கு உலகக்கோப்பை வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் வந்து குறுகிய காலகட்டமே இருக்குது. இந்த நேரத்தில் வந்து அணியில் ரிஷப் பண்டா இல்லை வந்து தினேஷ் கார்த்திகா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி போயிட்டே இருக்குன்னு சொல்ல முடியும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு இந்தியன் அணியுடைய முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலி வந்து அதற்கான விடையை ஒன்று கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உலகக்கோப்பை தொடரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தினேஷ் கார்த்திக்கு தான் மிகப்பெரிய ஒரு இடம் இருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கும்போது தான் இந்த ஆஸ்திரேலியன் தொடரில் தினேஷ் கார்த்திக்கான இடம் மறுக்கப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் வந்து இப்போதைக்கு வந்து சௌரவ் கங்குலி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிஷப் பண்ட் ஒரு சூப்பரான ஒரு வீரர், இரண்டாவது விக்கெட் கீப்பருக்கான ஆப்ஷனும் அவர்கிட்ட இருக்குது. ஆனாலும் கூட வந்து உலகக்கோப்பைன்றது மிகப்பெரிய ஒரு போட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய அனுபவம் இருக்கிறவங்களாம் போய் விளையாட முடியாது. ரிஷப் பண்டை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து ஆடுகளங்களில் 3 போட்டிகளுக்கு மேலே ஆடி இருக்க மாட்டார். இவரெல்லாம் வச்சுட்டு வந்து அங்கே போய் வந்து நம்ம உலகக்கோப்பையை விளையாடவே முடியாதுன்ற மாதிரி அழுத்தமாக சொல்லியிருக்காரு. இதற்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும்தான், தினேஷ் கார்த்திக் தான் இதுக்கு ஆஃப்டான பிளேயர். தினேஷ் கார்த்திக் உலகக்கோப்பையை விளையாடுறது தான் கரெக்டாக இருக்குன்ற மாதிரியும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு சோஷியல் மீடியாவில் செம்மையாக வைரலாக போயிட்டு இருக்க ஒரு விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் தினேஷ் கார்த்திகா இல்லை ரிஷப் பண்ட் ரெண்டு ஆப்ஷன் வந்தால் நீங்கள் யாரை சூஸ் பண்ணுவீங்க? அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.